Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம June 7 and 8க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல உழவு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலன் தில்லாலின் ஓடிவிடும். இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, உழவன் தனது நிலத்தை நாள்தோறும் சென்று கவனிக்காமல் இருந்தால் அவனால் வெறுப்புற்று விலகி இருக்கும் மனைவி போல அது விளைச்சலின்றி போய்விடும். அதாவது உழவன் வந்து தனது நிலத்தை நாள்தோறும் போய் கவனிக்கணுமா, அப்படி நம்ம கவனிக்கல அப்படின்னா நம்ம மேல வெறுப்புற்று விலகி இருக்கும் மனைவி மாதிரியே அந்த நிலமும் என்ன ஆகும் அப்படின்னா விளைச்சல் இல்லாம இருக்கும் அப்படிங்கறத அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நேத்தான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். கலங்கரை ப்ரோக்ராம். இந்த கலங்கரை ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஒரு கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம். இதை வந்து கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் இதை யார் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இந்த கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து யாருக்காக அப்படின்னா ஸ்ரீலங்கன் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் தான். யாருன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அதனுடைய பெயர் தான் கலங்கரை ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் லாஜிஸ்டிக்ஸ் பார்க், அதாவது India's first multi modal logistics parks அப்படிங்கிறது எங்க அமைய இருக்குது அப்படின்னா திருவள்ளூர்ல. எங்க அமைய இருக்குது அப்படின்னா திருவள்ளூர்ல வந்து அமைய இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next world health assembly, 77th world health assembly அப்படிங்கிறது எங்க நடந்துச்சு அப்படின்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஜெனீவால வந்து நடந்திருக்கும். இதனுடைய theme alpha health and health for all அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் ரூபின் ஏஐ சிப், அதாவது இன்விடியா அப்படின்றவங்க, அதாவது இந்த இன்விடியா அப்படின்றவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்த ரூபின் ஏஐ சிப்பை வந்து தயாரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஐஐடி தார்வாட். இந்த ஐஐடி தார்வாட் வந்து எங்க இருக்குது அப்படின்னா கர்நாடகால வந்து இருக்குது. ஸோ இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இந்த ஐஐடி தார்வாட் தான் ஃபயர் ரெஸ்கியூ அசிஸ்டன்ட் ட்ரோனை வந்து தயாரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஐஐடி அப்படிங்கிறது கர்நாடகால இருக்குது அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். இண்டோர், மத்திய பிரதேஷ்ல இருக்கிற ஒரு பிளேஸ் தான் வந்து இந்த இண்டோர் அப்படிங்கிறது. ஸோ இது ஏன் இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ஜென்ரல் எலெக்ஷன்ஸ், அதாவது லோக்சபா ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் உடைய ரிசல்ட் அப்படிங்கறது வந்திருக்கு. ஸோ அதன்படி பாக்குறப்போ மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய இந்த இண்டோர் அப்படின்ற பிளேஸ்ல தான் அதிக வாக்கு வித்தியாசத்துல வந்து ஒரு தொகுதியில அந்த வேட்பாளர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. யாரு அப்படின்னா சங்கர் லால்வானி அப்படின்றவங்க. கிட்டத்தட்ட 11.575 lakh இவ்வளோ ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஹிஸ்டரியிலேயே இவ்வளவு அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்ச அந்த தொகுதி பேர் என்ன அப்படின்னா இண்டோர், மத்திய பிரதேஷ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதுல இன்னொரு நியூஸும் இருக்கு. என்ன அப்படின்னா அதிகமான நோட்டா, இந்தியாலேயே அதிகமா நோட்டா வந்து பதிவானது, அதாவது நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்லுவாங்க நோட்டா அப்படின்றது. சோ அந்த நோட்டா பதிவானதும் வந்து எங்க அப்படின்னா இண்டோர்ல தான். கிட்டத்தட்ட இது வந்து வாக்கு வித்தியாசம், ஓட்டு டிஃபரன்ஸ், இவ்வளவு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதே நோட்டா அப்படிங்கறதுல 2.18 lakh இவ்வளோ ஓட்ஸ் வந்து நோட்டாக்கு வந்து விழுந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்தியாலேயே அதிகமா நோட்டாக்கு ஓட்டு விழுந்தது 2.18 lakh. எங்க அப்படின்னா அதுவும் இண்டோர்லாம். இப்ப நம்ம தமிழ்நாடு ரேஞ்சில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடுல ஸ்ரீபெரும்புதூர் இந்த பிளேஸ்ல தான் அதிகமான நோட்டா, தமிழ்நாட்டுல அதிகமான நோட்டா வந்து பதிவாயிருக்கு. நோட்டா வாக்குகள் அப்படிங்கறது பதிவாயிருக்கு. நியர்லி 26,000 வந்து அந்த ஓட்ஸ் வந்து நோட்டாக்கு பதிவாயிருக்குது தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் QS university ranking 2025க்கான இந்த QS university ranking அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதன்படி பாக்குறப்போ இந்த மாஸ்கஸ் செட்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டியூட், இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 13th consecutive டைமா இந்த QS university ரேங்கிங்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் இந்தியாலே, அதாவது ஏசியாலேயே இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏசியால இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இந்தியால எந்த இன்ஸ்டியூட் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா மும்பை ஐஐடி. இந்தியால மும்பை ஐஐடி தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க, டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இந்தியால இருந்து நியர்லி ஒரு 46 எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இந்த ரேங்கிங்கை வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கோம். Next repo rate. இந்த REPO RATE அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம எக்கனாமிக்ஸ்ல இந்த மானிட்டரி பாலிசி அப்படின்றது ஒரு பாலிசி இருக்கும். இந்த மானிட்டரி பாலிசியை ரெகுலேட் பண்றது யாரு அப்படின்னா RBI வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க. இந்த மானிட்டரி பாலிசி படி எப்ப வந்து இதை ரெகுலேட் பண்ணுவாங்க அப்படின்னா 2 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த REPO RATE அப்படிங்கறதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த REPO RATE அப்படிங்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம கமர்ஷியல் பேங்க் இருக்கு. கமர்ஷியல் பேங்க் வந்து RBI கிட்ட இருந்து கடனா ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னா அந்த கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா REPO RATE அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த REPO ரேட்டை வந்து நியர்லி ஒரு 8th consecutive டைமா 6.50% வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் JODHPUR-IIT. இந்த JODHPUR-IIT வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து சோலார் அடாப்டர் மூலியமா நம்ம சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை வந்து கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா JODHPUR-IIT தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
Next HYDROXYUREA. இந்த HYDROXYUREA அப்படிங்கிற இந்த ட்ரக் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா சிக்கிள் செல் அனிமியாவை வந்து ட்ரீட் பண்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரக்கோட பெயர் தான் இந்த HYDROXYUREA அப்படிங்கிறது. ஸோ இப்போ இது ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரக் அப்படிங்கிறது ஹை கான்சென்ட்ரேஷன்ல தான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ இதனால அந்த சிக்கிள் செல் அனிமியாவை ட்ரீட் பண்ணக்கூடிய அந்த ட்ரக்கை யூஸ் பண்ற விதம் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்குது. அதனால ICMR அப்படிங்கிறது யாரு அப்படின்னா Indian Council of Medical Research அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நாங்க வந்து இந்த HYDROXYUREA அப்படிங்கிற இந்த ட்ரக்கை வந்து நாங்க லோ கான்சென்ட்ரேஷன்ல இந்த கேப்சூல்ஸ் வந்து நாங்க லோ கான்சென்ட்ரேஷன்ல வந்து நாங்க தயாரிக்க போறோம் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால இந்த நியூஸ்ல இருக்கு. ஸோ HYDROXYUREA அப்படிங்கறத சிக்கிள் செல் அனிமியாவை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரக் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துடலாம். INDORE மத்திய பிரதேசல இருக்கக்கூடிய இந்த INDORE அப்படின்ற பிளேஸ் வந்து ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த லோக்சபா ஜெனரல் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்திருக்கும். அதுல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஒரு வேட்பாளர்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது எந்த தொகுதியிலன்னு கேட்டாங்கன்னா அது வந்து இண்டோர்ல தான். நியர்லி 11.75 lakhs vote டிஃபரன்ஸ்ல வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நோட்டா அதிகமான இந்தியால வந்து அதிகமான நோட்டா வாக்குகள் பதிவானதும் வந்து எங்க அப்படின்னா இந்த இண்டோர்ல தான். நியர்லி 2.18 lakh NOTA அப்படிங்கிறது இங்க பதிவாயிருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்திருப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிளேஸ்ல அதிகமா நோட்டா அப்படிங்கிறது அதிகமா பதிவாயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர்ல கிட்டத்தட்ட 26,000 வாக்குகள் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் QS university ranking 2025க்கான QS university ranking அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுல ஏசியால இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்தியால இருந்து ஒரு 46 கல்வி நிறுவனங்கள் வந்து இந்த லிஸ்ட்ல இடம் பெற்றிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து இந்தியாலேயே டாப்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட் என்ன அப்படின்னா IIT Mumbai அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் REPO RATE 6.50%. இந்த REPO RATE அப்படிங்கிறது கமர்ஷியல் பேங்க் வந்து RBI கிட்ட இருந்து ஏதாவது கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த கடனுக்கான வட்டியோட விகிதம் தான் இந்த 6.50 அப்படிங்கிற REPO RATE. So இந்த REPO RATE வந்து 8th consecutive டைமா இது வந்து அப்படியே RBI வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் JODHPUR-IIT. இந்த JODHPUR-IIT வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து சோலார் அடாப்டர் மூலயமா சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்து இவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. யாரு அப்படின்னா IIT Jodhpur அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் HYDROXYUREA. இந்த HYDROXYUREA அப்படிங்கறது இது வந்து ஒரு ட்ரக். எதை ட்ரீட் பண்ணக்கூடிய ட்ரக் அப்படின்னா சிக்கிள் செல் அனிமியாவை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரக் தான் வந்து இந்த HYDROXYUREA அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஹை கான்சென்ட்ரேஷன் வந்து அந்த ட்ரக் அப்படிங்கிறது அவைலபிளா இருந்துச்சு. ஸோ அதனால இதை ட்ரீட் பண்ணக்கூடிய விதமும் வந்து நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. அதனால இந்த ICMR Indian Council of Medical Research அப்படின்றவங்க லோ கான்சென்ட்ரேஷன்ல இந்த ஹைட்ராக்சி யூரியாவை வந்து நாங்க தயாரிக்க போறோம் அப்படிங்கிறத ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம பார்த்திருப்போம்.
நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ஃபார்மும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.